என்னது பூச்சிக்கடி குளவி கடிக்கு இப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் இருக்கா? அட ஆமாங்க, எங்க பையன் ஒருத்தவன் ஐவினே ஓட இருந்தான் என்கிட்ட. நானும் என்னடா ஆச்சு இப்படி ஐவுறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ என் மூஞ்சில குளவி கடிச்சிச்சு ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஐவுனா தம்பி. சரி எங்கடா காமிடான்னு சொல்லிட்டு தம்பியோட முகத்துல பார்த்தாக்கா பெருசா வீங்கி போச்சுங்க குளவி கடிச்சு. டே என்னடா இவ்வளவு பெருசு வீங்கி போச்சு, எப்படா குளவி கடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். இப்பதான் ப்ரோ கடிச்சுது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். சரிடா ஒரு அஞ்சே நிமிஷம் வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி ஒருத்தவங்க கிட்ட எங்க வீட்டுல போயிட்டு ஒரே ஒரு வெங்காயம் எட்டுன்னு வர சொன்னேன். தம்பி எட்டுன்னு வந்த இந்த ஒரு வெங்காயத்தை வச்சுதான் நான் இப்ப ட்ரீட்மெண்டே பண்ண போறேன். முதல்ல ஒரு கத்தியை எடுத்து வெங்காயத்தை அடியிலையும் நுனியிலையும் கட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் அந்த வெங்காயத்தை ரெண்டா கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்படி கட் பண்ண ஒரு பீஸ் வெங்காயத்தை மட்டும் எடுத்து தம்பியை கிட்ட வர வச்சு தம்பிக்கு எந்த இடத்துல குளவி கடிச்சதோ அந்த இடத்துல தடவ ஆரம்பிச்சான். தம்பியும் வலி தாங்க முடியாம பயங்கரமா அழுவுனா. டே தம்பி, இதுக்கு மேல நீ ஒன்னும் அழுவாத, ஏன்னா நான் சின்ன வயசா இருக்கும் போது எங்க ஆயாவுக்கு ஒரு டைம் இது மாதிரி தான் குளவி கடிச்சது. அப்ப எங்க ஆயா ஒரு வெங்காயத்தை கட் பண்ணி குளவி கடிச்ச இடத்துல பூசினாங்க. அடுத்த அஞ்சாவது நிமிஷமே அவங்களுக்கு வலியும் வீக்கமும் காணாம போயிடுச்சு. நீயும் அதே மாதிரி அந்த வெங்காயத்தை எடுத்து உன்னுடைய முகத்துல பூசினேரு, உனக்கும் சரியா போயிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு தம்பி அமுச்சு வச்சுட்டுங்க பத்திரமா வீட்டுக்கு. உங்களுக்கும் இது மாதிரி குளவி இல்லைன்னா பூச்சி கடிச்சாக்கா நீங்க என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.